சிம்பிளாக காரசாரமான உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது போல் வறுவல் செஞ்சிட்டோன்னா ரசம் சாதம், தயிர் சாதம் எதுவாக இருந்தாலும் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன் வறுவல் செய்கிறதுக்காக. இதோடைய மேல் தோலை நான் வந்து சீவி எடுத்துடுறேன். இந்த மாதிரி நம்ம சீவி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கிறேன். நான் மெலிசாக நீள் வாக்கில் நம்ம கட் பண்ணிக்க போகிறேன். நம்மளுடைய விருப்பம் தான், நம்ம எப்படி வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் நீள் நீள் வாக்கில் நான் கட் பண்ண போகிறேன். இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது எல்லாமே வாஷ் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எப்படி நம்ம ஆட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன், மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன், ஜீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன், கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன், ரெட் சில்லி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன், கார்ன்ஃப்ளோர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா எல்லா உருளைக்கிழங்குகளும் நல்லா கோட் ஆகணும். ஏற்கனவே நம்ம வாஷ் பண்ணி தான் போட்டிருக்கோம்ல, அதனால் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்ற தேவையில்லை. அதில் இருக்கிற தண்ணியே போதும். கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம், நிறைய ஊற்ற தேவையில்லை. இப்போது அதை பொரியிற அளவுக்கு நம்ம ஆயில் ஊற்றிக்கிட்டோன்னா இந்த மாதிரி போட்டு ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். திருப்பி விட்டுட்டு சீக்கிரமாகவே வெந்துடும் உருளைக்கிழங்கு. இது போல் திருப்பி விட்டுடலாம். ஒரு பக்கம் வெந்துருச்சு, இன்னொரு பக்கமும் வந்து நம்ம திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு அதே பேனில் கொஞ்சம் ரெட் சில்லி பவுட்ரு, கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வறுத்துட்டு நம்ம செஞ்சோன்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு உருளைக்கிழங்கு வறுவல். இதை ரசம் சாதம், சாம்பார் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும்.